என்பா தவசி எத்தனை நாளைக்கு தான் எம்பட கால் மாட்டிலயே உட்கார்ந்து நஞ்சப்படியும் பட்டி காளிங்கராய் கவுண்டர் பேத்தி சமைஞ்சு சம்பந்தத்து காத்துக்கிட்டு இருக்குதாமா உறவு முறை இல்லைனாலும் அந்தஸ்து கௌரவத்துல நம்ம கூட அதுக்கு சொன்ன என்றா எம்பட பாட்டுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன் ஒரு பதிலையும் காணுமா இப்ப எதுக்கு அந்த பேச்சல்ல அது நடக்கும் போது நல்லபடியா நடக்கும்

இவனுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சு என்ன பண்ண போறோம்

எி போயிரு எகிரி ஒரு நாள் மாட்டாமியா பாப்ப வச்சுக்கி ஒண்ணு வேண்டாம் அந்த எல்லாம் ஏமாத்தி பம்பரத்தை உடைக்க பாக்குறியா தான் எப்படியாவது காப்பாத்துறீங்க சின்ன பசங்களை ஏமாத்தி பம்பரை விளையாடிக்கிட்டு இருக்கியா வயசுக்கு வந்து பொண்ணு விளையாடுற விளையாட்டாது அங்கே கேள்றேன் பம்பரம் விளையாட்டில நானு நானே தோத்துறந்த பசங்க. பொங்க வெஞ்சாயதெள்ள இங்க செல்லாது. வேணா onu என்ன இந்த பம்பரத்தை இந்த வட்டத்துக்குள்ள வைக்கிறேன். நீங்க ஆக்கர் போட்டு வெளிய எடுத்து இந்த பம்பரத்தை எல்லாம் அந்த பொங்க நானே சரி சரி. அம்மா

மேல எந்த இடத்துக்கு போனங்க என் ஐயா, நீங்க இந்த காலத்துல ஏவன்டா போட்டி பத்து ரூபா பேச மாறும் என்ன ஐயா என்னையா ஐயா ஐயா பாத்திருக்கு மாட்டாங்க யோ இதான் என் வீடு இறக்கியா பேசுன கூலி கைக்கு வரட்டுங்க அப்புறம் இறக்கி அட பாவி மகனே என்ன காரியம் தான் செஞ்சு ஐயோ ஐயோ மன்னிச்சிருங்க டேய்

திருவிழாக்கு கட்டிக்கிறதுக்கு ஒரு செயலை எடுத்தேன் சித்தி நமக்கு சேர வேண்டிய சொத்தை ஊருக்காரங்களுக்கு உங்க மாம அத கொண்டாடுறதுக்கு புது சேலை கேக்குதா எனத்தா அந்த பொண்ணு இப்ப என்ன செஞ்சிச்சு ஆசை ஒரு சேலை எடுத்துச்சு திருவிழாவுக்கு கட்டிக்கலாம் விட்டுரு ஏதாவது விசேஷத்து கட்டிட்டு போட்டு அதுக்கு இந்த புடுங்க புடுங்கறியா அழுக்கு எடுத்தமா துவைச்சது கொடுத்தமான்னு உன் வேலையை மட்டும் பாத்துட்டு போ அத விட்டுட்டு மத்த விஷயத்துல தலையிட்டேன்

ஐயா கும்பிடுறாங்க என்ன விஷயம் பெரிய கவுண்டிச்சு உங்க அக்கா பொண்ணுக்கு புடவை எடுத்துருக்காங்க உங்ககிட்ட பணம் வாங்கி சொன்னாங்க எத்திரிட முன்னூறு ரூபாய்ங்க சேலை கட்ட அளவுக்கு பெரிய மனுஷ ஆயிட்டாளா அந்த பொண்ணு வேற சொன்னா ஆத்தா ஏமாந்துரும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க புடுற ஐயா கும்பிடுறாங்க இருக்கட்டும் ஆத்தா அக்கா மகளுக்கு சீலை எடுத்தாங்க ரூபா உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாங்க ஓஹோ

பெரிய கவுண்டிச்சு எடுத்த பட்டு சலைங்க இது இது தெய்வான எடுத்த நூல் சிலைங்க தெய்வான

அடுத்து நீ என்ன கேக்க போறேங்கிறது எனக்கு தெரியும் கேட்ட மகன் அசிங்கசிங்கமா பேசி போடுவேன் அதுல என்ன முகத்துல முளைச்சா முகம் முடியும் தானே சொல்லணும் ஏன் தாட்டிக்கிறாங்க பொண்ணு இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா ஏன் மூளை என்ன மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க யாரடி எங்க யாரடி இல்ல யாரு டாடா பிச்சு போடுவே கால் வரைக்கும் உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்ன காட்டுக்குள்ள பட்டி போட்டு ஆடுமே பட்டி போட்டு ஆடு இல்லையே குட்டி போட்டு வச்சிட்டு மேச்சிட்டு இருக்குதே ஏலே இந்த எகத்தாளம் எல்லாம் என்ன கிட்ட வச்சுக்காத பல்லெல்லாம் ஏகிரி போடு